ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான ஆடி மாதமும் ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்தில் அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், கிரகநிலைகளுடைய அமைப்புகள் காரணமாக அடுத்த ஏழு நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்குங்கிற விவரங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைகளால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத விவரமாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. விவரமாக தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்த ஏழு நாட்கள் இந்த மாதிரி கவனமாக இருங்க. சரி வாங்க, அடுத்த ஏழு நாட்கள் என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன்கள் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளோட லைஃப்பில் எல்லாமே வந்து நடக்கும். அதுதான் உண்மை. ஸோ அடுத்த ஏழு நாட்கள் நவக்கிரகங்களுடைய அமைப்புனால தான் நம்மளுக்கு எல்லாமே நடக்க போகுது என்பது குறிப்பிடப்படுது. அதில் எப்பயுமே ஃபஸ்ட்டு சூரிய பகவான் தான் முதன்மையாக இருக்கிறாரு. ஆடி மாதத்தில் சூரிய பகவான் கடகராசியில் பயணம் செய்யும் போது இந்த ஏழு நாட்கள் இருக்கிறதுனால இதனாலேயே பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். ஆக்சுவலி நவக்கிரகங்களுடைய தலைவனான சூரிய பகவான் கடக ராசியில வந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஆடி மாதத்துல தான் இந்த ஏழு நாட்கள் இருக்கு. அதனால இந்த ஏழு நாட்கள் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதில் துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பொதுவாக என்னங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிரகங்களால் உங்களுக்கு டீப்பாக என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் சூரிய பகவான் மட்டும் கிடையாது. சூரிய பகவானை தொடர்ந்து சனி வக்ர பயிற்சி, புதன் வக்ர பயிற்சி, சுக்கிர பயிற்சி, இந்த மாதிரி நிறைய முக்கியமான கிரக பயிற்சிகளும் இருக்குது. இந்த கிரக பயிற்சிகளோட அடிப்படையிலையும் உங்களோட ராசிக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது அடுத்த ஏழு நாட்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் அடுத்த ஏழு நாட்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொதுவாக என்ன நடக்கும் அப்படிங்கிற பொது பலனை தெரிஞ்சுக்குங்க.
அதுக்கப்புறம் டீப்பாக உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். பொது பலன்லேயே உங்களுக்கு ஓரளவு வந்து ஐடியா கிடைச்சிடும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அதனால் பொது பலனில் உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பாகிஸ்தானோ தந்தை ஸ்தானோ இந்த மாதிரி ஸ்தானம் சொல்லப்படக்கூடிய இடத்துல இருந்து சூரியன் இப்போ விலகி இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு பல்வேறு வகையில் இந்த டைம் ஏழு நாட்கள் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆக்சுவலி சிலர்லாம் நீங்கள் குடும்பத்தோடு ஆன்மீக பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பயணம்லாம் வந்து மேற்கொள்ளுங்க. அந்த பயணம் நீங்கள் மேற்கொள்றதுனால அந்த பயணம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். ஆன்மீக துறையில் கூட இனிமையான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக துறையில் நீங்கள் கண்டிப்பாக நிறைய மனவிட்டு இது பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இது பண்ணும்போது அதில் நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பாக இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும். தொழிலதிபர்கள் கூட நீங்கள் வேலை சம்பந்தமாக நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியது இருக்கும். அப்படி பயணம் செய்தால் கண்டிப்பாக அந்த பயணங்களால் நீங்கள் நன்மைகளையும் பெற முடியும். அதனால் தாராளமாக பயணங்கள் வந்து மேற்கொள்ளுங்க. எந்த பயணங்களும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க. எல்லா பயணங்களும் மேற்கொள்ளுங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அரசு வேலை செய்பவர்களுக்கு செல்வாக்கும் புகழும் அதிகரிக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்க உங்கள் செல்வாக்கு புகழ் அதிகரிக்கும் போது அதை தக்க வைத்து கொள்ளுங்க. ஸோ பொதுவாக உங்களோட ராசிக்கு பொது பலனாக இதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு மற்ற கிரகங்களால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ கிரகங்களால் வரக்கூடிய இந்த ஏழு நாட்கள் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா, உங்கள் பல பலவீனம் என்ன, எதில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் விருப்பப்பட்ட காரியங்கள் இந்த ஏழு நாள் நடக்க வாய்ப்பு இருக்குது. மனதளவில் திருப்தியான சூழல்கள் இந்த ஏழு நாள் உங்களுக்கு உருவாகும். தாய்வழி உறவுகளால் இந்த ஏழு நாள் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். பணிபுரியக்கூடிய இடத்துல இந்த ஏழு நாள் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய நபர்களுடைய நட்பு வியாபாரத்திற்கு இந்த ஏழு நாள் உதவி செய்யும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சிங்கிறது நீங்கள் அதிகரிக்கிற மாதிரி பொங்கும். அதுக்கப்புறம் குடும்பத்தில் இதனால் குதூகலம் உங்களுக்கு அதிகரிக்கும். மெயினாக இந்த ஏழு நாட்கள் புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். ஸோ புதிய பொருட்கள்லாம் வாங்குங்க.
அப்புறம் வாகன யோகம் இந்த ஏழு நாள் சித்திக்கும். மெயினாக தான தானிய லாபம் அதிகரிக்கும். ஸோ தான தானிய லாபம் அதிகரிக்கிறதுனால இந்த ஏழு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தான தானியத்தை வந்து வாங்க அதிக முயற்சி வந்து பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த ஏழு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே வந்து பாசிட்டிவாக வந்து இருக்கும். இதில் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேன்மைகள் வந்து அதிக அளவு உண்டாகும். இதே சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏழு நாள் சிறப்புகள் வந்து சேரும். இதே விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏழு நாள் செல்வாக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். மெயினாக நீங்கள் புதிய தொழில் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் ஏதேனும் தாய்வழி உறவுகள் மூலிமா செய்தீங்கன்னா அதில் இந்த ஏழு நாள் ஆதாயம் அதிகம் கிடைக்கும். அப்புறம் கடன் சம்மந்தப்பட்ட விஷயம் மனதை சங்கடப்படுத்தும். அதுலேயும் ஆரோக்கியத்தில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். அதனால் ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் பணிபுரியக்கூடிய இடத்துல கவன சிதறல் ஆகக்கூடாது. மற்றொரு விஷயத்தில் மூக்க நுழைக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. சரியான நேரத்தில் வேலைக்கு செல்ல வேண்டும். இல்லைனா வேலையில் உங்களுக்கு பாதிப்பு வரும். ஸோ சரியான நேரத்தில் வேலைக்கு வந்து செல்லுங்க. வேலைக்கு மட்டும் செல்லாமல் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இருக்கணும் என்பது உங்களுக்கு ஒரு கவனமாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த ஏழு நாள் உங்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலையில் சிறு சிக்கல்கள் உண்டாகும். சில இடங்களில் போராட்டமாக உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. உத்தியோக ரீதியாக புதிய மாறுதல்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் சிறப்பாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் நம்பிக்கையாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன அமைதி உங்களுக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய இது வந்து கிடைக்கும். அப்புறம் அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு பலன்கள்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில், அலுவலகத்தில் உங்கள் வேலையில் பொறுமையோடு விவேகத்தோடு இருக்கணும். பதவி மாற்றம், உயர்வு கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் புதிய திட்டங்கள் மூலம் வருமான உயர்வு ஏற்படும். விவசாயத்தில் நல்ல லாபம் மேம்படும். குடும்பத்தில் இருந்த சிரமங்கள் குறையும். பிள்ளைகளால் திருப்தியும் கொண்டாட்டமும் அதிகரிக்கும். பெரியோர்களுடைய ஆசி முழுமையாக கிடைக்கும். குடும்பத்திற்காக பணவரவை அதிகரிக்க கடுமையாக உழைக்க வேண்டும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நாடக சார்ந்த தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து உயர்வான நிலை அடைவீங்க. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடு இறங்குனீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். அப்புறம் சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சி இந்த ஏழு நாட்கள் நன்மை தீமை கலந்த பலன்களை கொண்டு வரும். சனி ஐந்தில் இருப்பதால் பிள்ளைகளுக்கான செலவுகள் அதிகரிக்கும். ஸோ அதனால் வியாபார விஷயத்தில் அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளில் கவனம் செய்ய வேண்டும். இந்த ஏழு நாட்கள் துலாம் ராசிக்காரங்க உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டும்.
பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியவர்களுடைய ஆதரவு நம்பிக்கை கொடுக்கும். அதிர்ஷ்ட எண் இந்த ஏழு நாள் ஆறு நாலு. அப்புறம் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள். தினமுமே காலையில் இந்த ஏழு நாள் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி பெருமாளை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நாள் வந்து அமையும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கான பலன்கள் இது தாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கான பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடுற வேறோட வீடியோவில் வந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.